குழந்தைகளுக்கு வீட்டில் நெபுலைசேஷன் வைக்கும்போது அதை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன காணொலி. நெபுலைசேஷன் வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் எதுவும் தூசு இல்லாமல் இருக்காம பார்த்துக்கோங்க. டாக்டர் கொடுத்த மருந்தை சரியான அளவு எடுத்துக்கோங்க. டியூப் மருந்து கொடுத்துருப்பாங்க ரெஸ்பியூல், அதில் எவ்வளோ எடுத்துக்கணும், குளுக்கோஸில் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து டாக்டர் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவு தான் வைக்கணும். Minimum five to twenty minutes புகை வைக்கணும். நம்ம கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு அந்த புகை வெளியில் வரணும். அப்போ தான் வந்து எஃபெக்டிவ் நெபுலைசேஷன்.
என்ன அதுக்குள்ள அவன் போட்டோவை மாட்டிட்டாங்க? என்ன செய்யறான்?
குழந்தைய மடியில் உட்கார வச்சுக்கலாம், இல்லை பால் கொடுக்குற பொசிஷனில் படுக்க வச்சுக்கலாம். ரொம்ப ஃப்ளாட்டாக படுக்க வச்சிங்கன்னா சொல்யூஷன்லாம் சில டைம் மேலேயே ஊற்றிடும். ஜெட் நெபுலைசேஷன் இருக்குது, இப்போலாம் வந்து போர்ட்டபிள் மிஷின்லேயும் வந்துடுச்சு, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வீட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தைய டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க, வீட்டில் குழந்தைகள் நெபு வைக்கலாமான்னு. ஏன்னா இருதய ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைகளுக்கு, ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்க குழந்தைகளுக்கு, ஆக்சிஜன் அளவு கம்மியாக இருக்க குழந்தைகளுக்கு வீட்டில் வைக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் வச்சு ஹாஸ்பிட்டலில் வைக்கிறது தான் நல்லது. நெபுலைசேஷன் வைக்கும்போது அந்த சொல்யூஷன் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் மெடிசன் மட்டும் மட்டும் தான் கொடுக்கணும். நீங்களா வீட்டில் இருக்கிற யூக்கலிப்டஸ் ஆயில், கற்பூரம், அமிர்தாஞ்சன், விக்ஸ் இந்த மாதிரிலாம் ஊற்றி வச்சிங்கன்னா குழந்தைக்கு தேவையில்லாத தொந்தரவு வரும். வச்சதுக்கு அப்புறம் அதை சுடுதண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாசத்துக்கு மேலே ஒரு டியூபை யூஸ் பண்ணக்கூடாது. மாஸ்க் மாற்றிக்கோங்க. குழந்தைகளுக்கு கை குழந்தைகளுக்கு தனியான சைஸில் ஒரு மாஸ்க் இருக்கும், பெரிய குழந்தைகளுக்கு ஒரு மாஸ்க் இருக்கும், பெரியவர்களுக்கு தனித்தனி மாஸ்க் இருக்கும். மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா பெரிய மாஸ்க் சின்ன வயசுல வச்சிங்கன்னா புகையெல்லாம் மேக்ஸிமம் வெளியில போயிடும். சின்ன குழந்தைகள் பெரியவங்களுக்கு சின்ன மாஸ்க் வச்சிங்கன்னா நம்ம மூக்கும் வாயும் கவர் பண்ண முடியாம தேவையான அளவு நெப்பு கிடைக்காது. ஸோ கரெக்டான மருந்தை கரெக்டான அளவில் வைங்க. டாக்டர் சொன்ன மருந்தை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத மருந்தெல்லாம் கொடுக்காதீங்க. எத்தனை டைம் வைக்க சொல்லியிருக்காங்களோ அப்போ மட்டும் தான் வைக்கணும், நீங்களா வச்சுக்க கூடாது. இதுல ரெண்டு விதமா இருக்கு. சில பேர் வந்து சாதாரண இருமல் சளிக்கும் புகை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மருந்து வாங்கிட்டு போவாங்க. சில பேர் வந்து ரொம்ப மூச்சு திணறல் இருக்கும், அந்த குழந்தைகள் நெப்பு வச்சாதான் சரியாகும்னு சொல்லுவோம். அவங்க வந்து வச்சே ஆகணுமா சார், அடிக்ட் ஆகிடக்கூடாதுன்னு கேட்பாங்க. அதனால டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் ஜெயக்குமார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
என்ன உள்ள இருந்து புகையா வருது? ஐயோ டேய், ஸ்ப்ரிங் மண்டைய தீ குளிச்சு கருகிட்டான்டா.